படித்ததில் பிடித்தது. ஒரு வைத்தியரும் அவருடைய மனைவியும் காட்டில் நீண்ட நாட்களாக எதையோ தேடிக்கொண்டிருந்தனர். கணவர் என்ன தேடுகிறார் என்று மனைவிக்கு தெரியாது. வைத்தியரும் சொன்னதில்லை. மனைவியின் வேலை அலைந்து திரிந்து வரும் கணவருக்கு உணவு சமைத்து வைப்பது, பரிமாறுவது, கை கால்கள் அமுக்குவது போன்ற பணிவிடைகள்தான். இப்படியே பல ஆண்டுகள் கழிந்து இருவருக்குமே வயதாகி விட்டனர். ஆனாலும் தேடுவதை நிறுத்தவில்லை. ஒரு நாள் வைத்தியர் வழக்கம் போல காட்டுக்குள் அலைந்து திரிந்து விட்டு வரும்போது அங்கே மனைவியை காணவில்லை. மாறாக இளம் பெண் ஒருத்தி நின்று கொண்டிருந்தாள். வைத்தியரை பார்த்ததும் சாஷ்டாங்கமாக விழுந்து சேவித்தாள். வைத்தியருக்கு ஒன்றும் புரியவில்லை. யாரம்மா நீ என்று கேட்டார். அதற்கு அந்த யுவதி, நான் தான் உங்கள் மனைவி என்றாள். வைத்தியருக்கு மிகவும் குழப்பம். என்ன நடந்தது என்று கேட்க மனைவி நடந்ததை சொல்ல ஆரம்பித்தாள். உங்களுக்காக கூழ் காய்த்து கொண்டிருந்தேன். காய்ச்சிய கூழை கலக்கும் கரண்டி உடைந்து விட்டது. அதனால் அங்கே கிடந்த ஒரு குச்சியை எடுத்து கலக்கினேன். கூழ் மொத்தமும் கருப்பாகிவிட்டது. அந்த கூழை இறக்கி வைத்துவிட்டு வேறு கூழ் காய்ச்சினேன். நீங்கள் வர தாமதமானதும் கருகி கிடந்த கூழை நான் குடித்து விட்டேன். குடித்த அரை நாழிகையில் எனது முதுமை போய் இப்படி இளம் பெண் ஆகிவிட்டேன் என்றாள். வைத்தியர் பதறியடித்து போய், எங்கே அந்த குச்சி? இதைதானே நான் இத்தனை ஆண்டாக தேண்டிக் கொண்டிருந்தேன் என்று கேட்க, அதற்கு அந்த மனைவி, அதை தான் நான் அடுத்த கூழ் காய்ச்சும் போது அடுப்பில் வைத்து எரித்து விட்டேனே என்றாள். வைத்தியர் நெஞ்சடைத்து மயங்கி சாய்ந்தார். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, ஒன்று, மனைவிக்கு தெரியாமல் எதுவும் செய்யக்கூடாது. இரண்டு, அப்படி செஞ்சால் மனைவிக்கு தான் லாபம். படித்தேன், பகிர்ந்தேன். அன்புடன் வசித்தமைக்கு நன்றி. Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும் நன்றி.